Mansi ஒரு சின்ன ஊர்ல வாழ்ந்துட்டு இருக்கா. அவ ஒரு பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு. அவளோட அம்மா அப்பா அவளுக்கு ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்துருக்காங்க. இது வரைக்கும் அவ படிக்கிறதும் அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் கூட சுத்துறது மட்டும்தான் செஞ்சுட்டு இருந்தா. இப்போ அவளுக்கு கல்யாண வயசு வந்துருச்சு. ஒரு நாள் மான்சியோட அம்மா மான்சியோட அப்பா கிட்ட மான்சியோட கல்யாணத்தை பத்தி பேசினா. நம்ம பொண்ணுக்கு இப்போ கல்யாணம் பண்ற வயசு வந்துருச்சு. அவ கல்யாணத்தை பத்தி ஏதாவது யோசிச்சிங்களா? இல்ல மறந்துட்டீங்களா?
அட, எனக்கு இல்லாம எப்படி? நான் இன்னைக்கே மான்சிக்காக ஒரு நல்ல பையனை தேடுறேன்.
கல்யாணம் என்னவோ ஆயிடும் தான், ஆனா நீங்க கொடுத்த செல்லத்தால அவ கெட்டு போயிருக்கா. இதனால எனக்கு அவ போற இடத்துல அவங்களோட பழக்க வழக்கங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிப்பாளோ இல்லையோன்னு பயமா இருக்கு.
இதுதான் நம்மளுடைய வேலை. நம்ம பொண்ணுக்கு ஒரு நல்ல வீடை நாம தேடணும். அது எப்படி இருக்கணும்னா, இங்க எப்படி இருக்காளோ அங்கேயும் அப்படியே இருக்கணும்.
இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்ட அன்னைக்கே அவரு தன்னோட பழைய நெருங்கிய நண்பரை சந்திச்சாரு. ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்புறம் அவரை வீட்டுக்கும் கூப்பிட்டாரு. அவங்க ரெண்டு பேரும் நிறைய நேரம் பேசிக்கிட்டாங்க. அப்புறம் பழைய விஷயங்களை ஞாபகப்படுத்திக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் மான்சி அந்த இடத்துக்கு வந்தா. வணக்கம் அங்கிள், அப்பா எப்பவுமே உங்களை பத்தியே பேசிட்டு இருப்பாரு. நல்ல வேளையா நீங்களே வந்துட்டீங்க. அப்பாக்கு இப்போ ரொம்ப நல்லா இருக்கும்.
அட, உன்னோட பொண்ணு வளர்ந்துட்டாளே, என்ன கல்யாணம் ஆயிருச்சா? இல்ல, இன்னும் பையனை தேடிக்கிட்டே இருக்கோம்.
அப்பாவோட ஃப்ரெண்ட் சந்தோஷமா இப்படி சொன்னாரு.
ஓஹோ, இதுக்காகத்தான் நம்ம ரெண்டு பேரும் சந்திக்கிறோமா? நானும் என்னோட பையனுக்கு ஒரு நல்ல பொண்ணை தேடிக்கிட்டே இருந்தேன். இது ரொம்ப நல்லதா போச்சே.
ஆனா அவரோட ஃப்ரெண்டு கொஞ்சம் சோகமா இருந்தாரு.
ஆனா உங்க பொண்ணுக்கு இந்த சம்பந்தம் பிடிக்காது போலயே. ஏன்னா நாங்க உன்ன மாதிரி பணக்காரங்க இல்லப்பா. அட, அதுக்கு என்ன, ஒரு வாட்டி மான்சிக்கிட்ட பேசி பார்க்கலாம்.
மான்சியோட அப்பா மான்சி கிட்ட கேட்டாரு. அதோடவே அவரோட ஃப்ரெண்டோட பையனையும் சந்திக்க வச்சாரு. மான்சிக்கு இந்த சம்பந்தம் ரொம்பவே பிடிச்சு போச்சு. அவளுக்கு அந்த பையனும் ரொம்ப பிடிச்சு போயிட்டான். நண்பர்கள் ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. மான்சிக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அப்புறம் அவளோட கணவர் ரவியோட வீட்டுக்கு போனா. அவளோட மாமனார் மாமியார் அவளை அன்போட வரவேத்தாங்க. வா அம்மா, நீ எங்க குடும்பத்து மகாலட்சுமி. <laughs> அத்தை, எங்க ரூம் எங்க இருக்கு? இங்க ஒரு ஹாலு, ஒரு கிச்சனும் உள்ள இன்னொரு ரூமும் இருக்கு. நீங்க புதுசா கல்யாணமானவங்க, அதனால உள்ள இருக்கிற ரூமை நீங்க எடுத்துக்கோங்க. மான்சி உள்ள இருக்கிற ரூமுக்கு போனா. ஆனா அவளுக்கு அந்த சின்ன ரூம்ல தூக்கமே வரல. ரவி, ஏசிய போட, ரொம்ப சூடா இருக்கு.
இங்க ஏசி இல்ல. நான் சீக்கிரமா செகண்ட் ஹேண்ட்ல ஏசி வாங்கிடுறேன். இப்போ ஜன்னலை திறந்து வைக்கிறேன், அது நல்லா இருக்கும்.
ஜன்னல் கதவை திறந்ததுமே வெளியில இருக்கிற சத்தங்கள் ஜாஸ்தியா வந்துட்டு இருந்தது. அவளால திரும்ப தூங்க முடியல. அப்புறம் அடுத்த நாள் காலையில லேட் ஆகியும் ஏந்திரிக்கவே இல்ல. ஏந்திரிமா, இன்னைக்கு உன் முதல் நாள், சாப்பிட ஏதாவது செஞ்சு கொடுமா. எனக்கு சமைக்க தெரியாதே, ஆனா ஏதாவது சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு தரேன். மான்சி தான் ஏதாவது சமைச்சு கொடுக்க போறான்னு மாமியார் நினைச்சாங்க. ஆனா மான்சி ஆன்லைன்ல ஃபுட் ஆர்டர் பண்ணி எல்லாருக்கும் பரிமாறினா. எல்லாரும் சாப்பிட உக்காந்தாங்க.
இதோட டேஸ்ட் ஹோட்டல் சாப்பாடு மாதிரியே இருக்கு. மான்சி இந்த அளவுக்கு நல்லா சமைப்பான்னு தெரியவே இல்லை.
ஆமாம்மா, நீ ரொம்ப நல்லா சமைச்சிருக்க. நான் செய்யல அத்தை, இது நான் ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணது. என்ன? ஆனா நாங்க ஒன்னும் இல்ல சமைக்க சொன்னோம். எனக்கு சமைக்கவே தெரியாதே. அடுத்த நாள் காலையில எல்லாரும் சீக்கிரமா எந்திரிச்சு வேலைகளை பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா மான்சி தூங்கிட்டே இருந்தா. ரொம்ப நேரம் ஆனதுக்கு அப்புறம் மாமியார் மான்சியை எழுப்பி வேலையில உதவி செய்ய சொல்லி கேட்டாங்க. மான்சி ஏந்திரிமா, இப்போ மதியம் ஆக போகுது, எனக்கு கொஞ்சம் உதவி செய்யுமா? எனக்கு வேலை செய்ய வராது. அதுவும் இல்லாம இவ்வளோண்டு வீட்டுல வேலை செய்யறதுக்கு என்ன இருக்கு? மிச்ச வேலைய நாளைக்கு செஞ்சுக்கலாம். அதுவும் இல்லாம நான் என் ஃப்ரெண்ட்ஸை கூட்டிக்கிட்டு ஹோட்டல்ல என் கல்யாணத்துக்கான ட்ரீட்டை கொடுக்க போறேன்.
மான்சி, அம்மா சொன்னாங்க நீ அம்மாவுக்கு உதவியா பண்ண மாட்டியா?
எங்க வீட்லயும் இப்படிதான் இருந்தேன். எனக்கு இந்த வேலைகள் செஞ்சு பழக்கம் இல்ல. ஒரு நாள் மாமியாருக்கு அவங்க பிறந்த வீட்டுக்கு போக வேண்டியதா இருந்தது. அப்போ எல்லா பொறுப்பும் மான்சி மேல விழுந்துருச்சு. என் தம்பிக்கு உடம்பு சரியில்லை, நான் அவனை பார்க்க போறேன். நீ வெறும் 3 நாள் இந்த வீட்டை பார்த்துக்கோ. இந்த சின்ன வேலை தானே செஞ்சிடுறேன். அடுத்த நாள் ரவி மான்சிய சீக்கிரமா எழுப்பி அவளை அவனுக்காக டிஃபன் பண்ண சொல்லி கேட்டான்.
மான்சி எந்திரி, நானும் அப்பாவும் ஆஃபீஸ்க்கு போறோம், சீக்கிரமா சாப்பாடு ரெடி பண்ணு.
மான்சி ஏதாவது ஆர்டர் செய்யலான்னு நினைச்சா. ஆனா அது விடிய காலைன்றதுனால எல்லா ஹோட்டல்ஸும் க்ளோஸ்டா இருந்தது. இப்ப அவளுக்கு சமைக்கிறத தவிர வேற எந்த வழியும் இல்லாம போயிடுச்சு. அவ யூடியூப்ல பார்த்து எப்படியோ மொத்தத்துல சாப்பாட்டை செஞ்சுட்டா. அப்புறம் அதை பேக் பண்ணி மாமனாருக்கும் ரவிக்கும் கொடுத்தா. மதியம் அவ சமைச்சதை அவளே சாப்பிட்டப்போ அது எவ்வளோ மோசமா இருந்ததுன்னா அதை அவளாலேயே சாப்பிட முடியல. சாயந்தரம் அந்த பாத்திரங்கள் மேல எலியும் கொசுவும் வந்துடுச்சு. இந்த வேலையும் அவளே தான் பண்ணணும்ட்டு அவ நினைச்சு கூட பார்த்ததில்ல. அவளே அந்த பாத்திரங்களை தேய்ச்சா. மான்சி செய்யற வேலையால வீடு எவ்வளோ மோசமாயிடுச்சுன்னா அவளுக்கு அந்த வீட்டை சுத்தம் செய்ய வேண்டியதாயிடுச்சு. இதையெல்லாம் செஞ்சு அவ ரொம்ப டயர்டாயிட்டா. சாயந்தரம் எல்லாரும் வீட்டுக்கு வந்தப்போ அவளை நல்லா திட்ட போறாங்க, இல்லனா அவ செஞ்ச சாப்பாட்டை குறை சொல்ல போறாங்கன்னு நினைச்சா. ஆனா யாருமே அவ செஞ்ச சாப்பாட்டை குறை சொல்லவே இல்ல. மான்சிக்கு ஆனாலுமே கஷ்டமா இருந்தது. அடுத்த நாள் காலையில சாப்பாடு செய்ய வேண்டிய அவசியம் இல்லாம இருக்கிறதுக்கு அவ முன்னாடி நாளே ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிட்டு நிம்மதியா தூங்க போயிட்டா.
ஆனா அடுத்த நாள் காலையில பார்த்தப்போ அந்த சாப்பாடே கெட்டு போயிருந்தது. அவ ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்க மறந்துட்டா. மறுபடியும் மான்சியே வேலை செய்ய வேண்டியதாயிடுச்சு. வேலை செஞ்சு செஞ்சு அவளோட உடம்பு கெட்டு போயிடுச்சு. மாமியார் வீட்டுக்கு திரும்ப வந்ததுக்கு அப்புறம் அவளை ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. மான்சி இவ்வளோ வேலைகளை செஞ்சதுக்கு அப்புறம் அவளோட மாமியாரு இந்த வீட்டில் எத்தனை வேலைகளை செய்யறாங்கன்ட்டு அவளுக்கு புரிய வந்தது. அதோடவே அவளோட உடம்பு சரியில்லாதப்போ அவளோட மாமியாரு அவளை நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. அதுவும் இல்லாம அவ அவ்வளோ மோசமா வேலை செஞ்சும் கூட யாருமே அவளை எதுவும் சொல்லல. இதனால அவளுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. இனிமே காலையில சீக்கிரமா எந்திரிச்சு அவளோட மாமியாருக்கு உதவியா இருக்கணும்ட்டு மான்சி தீர்மானிச்சுக்கிட்டா. அத்தை, என்ன மன்னிச்சிடுங்க. நீங்க இவ்ளோ வேலைகளை செய்வீங்கன்ட்டு எனக்கு தெரியவே தெரியாது. அது பத்தாதுன்னு நான் உங்களுக்கு இன்னும் அதிக வேலையை கொடுத்துட்டேன். இனிமே என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு உதவி செய்யறேன். அதோடவே சமைக்கவும் கத்துக்கிறேன். மான்சியோட உடம்பு சரியானதுக்கு அப்புறம் அவ வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டா. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா சமைக்கவும் கத்துக்கிட்டா. சில மாசங்களுக்கு அப்புறம் அவ தன்னோட அம்மா அப்பாவை விருந்துக்கு கூப்பிட்டா. அவங்க பொண்ணு இந்த அளவுக்கு மாறி போய் இத்தனை வேலைகளை செய்யறத பார்த்து அவங்க ஷாக் ஆயிட்டாங்க. அப்புறம் அவ செஞ்ச சாப்பாட்டை சாப்பிட்டு அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.